ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன ஒரு முக்கியமான எபிசோடுன்றதை இப்போ பார்த்துடலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து எல்லாருக்கூடையும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அட்வைஸ் பண்ணிவிட்டு இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு செல்வி முதற்கொண்டு எல்லார்ட்டையும் தாத்தா வந்து மனசு விட்டு பேசிட்டாங்க. நைட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு வராங்க. தாத்தாக்கு சுத்தமாக தூக்கமே வரல. எழுந்து எழுந்து உக்காந்துட்ருக்காரு. புரண்டு புரண்டு படுக்கிறாரு. புரண்டு புரண்டு படுக்கவும் ஈஸ்வரி பாட்டிக்கு தூக்கம் தெளிஞ்சிடுச்சு. ஏங்க நீங்கள் என்ன தூங்கலையா அப்படின்னதும், என்னமோ தெரிலம்மா, தூக்கம் வந்தால் தூங்க போகிறேன், தூக்கமே வரல அப்படின்னதும், என்னங்க இன்னும் இந்த பிறந்தநாள் மூட்லேயே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம், மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததில்ல, எல்லாரையும் பார்த்தல்ல, எல்லார்ட்டையும் பேசினல்ல, அதனால தான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஏங்க எப்பயும் வந்து தூங்குனதும் உடனே வந்து தூங்கிடுவீங்க, இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட அசதி வேற, தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்கிறீங்க, உடம்பு ஏதாவது பண்ணுதா, நல்லா தானே இருக்குது, சுடுதண்ணி வச்சு எடுத்துகிட்டு வரவா அப்படின்ற மாதிரிலாம் பாட்டி வந்து கேட்குறாங்க. தாத்தா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், நீ படு, நீ ஏன் தூக்கத்தை கெடுத்துக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீங்களும் வந்து படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் படுக்கிறேன், கொஞ்ச நேரம் நடந்துட்டு வந்து படுக்கிறேன், நீ படு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து தூங்கிடுறாங்க. தாத்தா வந்து ரூமை விட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்து ஹாலெல்லாம் பார்க்குறாரு. ஹாலில் இருக்கிற ஃபேமிலி குரூப் ஃபோட்டோவை பார்க்குறாரு. கண்ணில் தானாக தண்ணி வருது அவருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலான சென்டிமெண்ட்டான சீனாக தான் இருந்தது. அப்புறம் கிச்சனுக்கு போய் பார்க்குறாங்க. பாக்யா அங்கே தானே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. வீட்டையே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கே இன்னும் தாத்தாவை காணோன்னு மறுபடியும் பாட்டி வந்து எழுந்து வராங்க. ஏங்க என்னங்க பண்ணுறீங்க, ஏதாவது வேணுங்களாங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஏதோ வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. நான் ஏதாவது வெந்நீர் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பாட்டி உடனே அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஈஸ்வரி, நீ போய் தூங்கு அப்படின்றாங்க. ஆஹா முடியாது, நானும் உங்கள் கூடயே இங்கேயே வந்து உட்காந்துட்ருக்கேன் அப்படின்றாங்க. இப்போ என்ன நான் வந்து தூங்கணும் அவ்வளோதானே, வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ஈஸ்வரி கூட்டிகிட்டு வராங்க. தாத்தா படுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்களும் தூங்குங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமும் தாத்தாக்கு வந்து தூக்கமே வரல. ஈஸ்வரி முகத்தையே வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நெஞ்ச பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலான வேலைகள் வீட்டில் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி வந்து காட்டுறாங்க. பாக்யா வந்து கிச்சனில் காஃபி போட்டுட்ருக்காங்க. பாட்டி வந்து சாமிக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு எப்பவும் போல் ஹாலில் வந்து உட்காந்து சாமி பாட்டு போடுறாங்க. செல்வி வந்து வந்துடுறாங்க. வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ வந்துட்டம்மா, எப்பயும் நான் டைமுக்கு தானம்மா வரேன் அப்படின்றாங்க. எப்பவும் போல் லேட்டாக தாண்டி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான உரையாடல்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அப்போ பாக்யா வந்து பாட்டிக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்னத்தை இன்னும் மாமா எழுந்திருக்கலையா அப்படின்னது, அது என்னமோ தெரில பாக்யா, நேற்று ஃபுல்லாக வந்து உங்கள் மாமா வந்து தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படின்ட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. நேற்று ஃபுல்லாக ஒரே அலைச்சல்லத்தை அவர் ஒரே சந்தோஷமாக இருந்தார், அதனால தான் அப்படின்னதும், இருந்தாலும் இந்த மாதிரி விசேஷம்லாம் நடக்கும்போது கண்ணு பட்டுரும், அவர் எழுந்ததும் முதல்ல இன்றைக்கி அவருக்கு வந்து திருஷ்டி கழிச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று நைட்லாம் தூக்கம் வரலன்னார்ல, இப்போ தான் நல்லா தூங்குறாரு, சரி தூங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அப்படின்றாங்க. அப்போ செல்வி வந்து சொல்கிறாங்க, அம்மா நேற்று நீங்கள் என் கனவுல வந்தீங்க தெரியுமா அப்படின்றாங்க. கனவுலையா, நான் எதுக்கு உன் கனவுல வரேன் அப்படின்றாங்க. ஐயோ கேளுங்கம்மா, நேற்று நீங்கள் என் கனவுல வந்து நல்ல சிகப்பு கலரில் வந்து புடவை பட்டு புடவை கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சுட்டு வந்தீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அப்படியே பார்க்குறதுக்கு அம்மன் சிலை மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தீங்க அப்படின்னு செல்வி வந்து சொல்கிறாங்க. செல்வி இப்படி சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடுது. இந்த மாதிரி கனவெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. இப்போ அந்த கனவை வந்து பழிச்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்யா சொல்கிறாங்க, எங்கள் அத்தை எப்போவுமே அழகு தாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லு பாக்யா அப்படின்ட்டு நார்மலான ஒரு பேச்சுவார்த்தை தான் வந்து நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து சரி டைம் ஆச்சு, நான் போய் டிஃபன் ரெடி பண்ணுறேன்னு பாக்யா வந்து கிச்சனுக்கு போயிடுறாங்க. செழியன் வந்து ஜாக்கிங் போயிட்டு வராங்க. நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ சரியா காஃபி குடிடா அப்படின்றாரு அவங்க அம்மா. உடனே இல்லைம்மா நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன்னு அவங்களும் மாடிக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து வராங்க. அத்தை என்னத்தை மணி இவ்வளோ ஆயிடுச்சு, இன்னும் வந்து மாமா எழுந்திருக்காம இருக்கார் அப்படின்னதும், ஆமாம் பாக்யா நானும் அதான் யோசிக்கிறேன், இரு சரி நான் போய் அவரை வந்து எழுப்புறேன், அப்புறம் மத்தியானமாக கூட தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுப்புறாங்க. போய் எழுப்புனா தாத்தா வந்து எழுந்திருக்கவே இல்லை. ஓ நல்லா தூங்குறீங்களா, சரி தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வெளியில் வரலான்னு வராங்க பாட்டி. இருந்தாலும் அவங்க மனசுக்கு வந்து ஏதோ சரிப்படல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப தாத்தா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. எங்க எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெஞ்சு மேலே கையை வைக்கிறாங்க. டக்குன்னு கையை எடுத்துடுறாங்க. அப்புறம் மெல்லமாக மூக்கு கிட்ட வந்து விரலை கொண்டு போய் வைக்கிறாங்க. பயந்துடுறாங்க பாட்டி, மூச்சே இல்லை பாவம். உடனே வந்து பாக்யா பாக்யா சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து பாக்யா செல்வி இவங்க எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. என்னத்த என்னத்த என்னாச்சு அப்படின்னதும், மாமா பாரு எந்திரிக்கவே மாட்டேன்றாரு, நீ எழுப்பு பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா எழுந்துருங்க மாமா, என்னாச்சு உங்களுக்கு, எழுந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவோட கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சதும் கையெல்லாம் அப்படியே சில்லுன்னு இருக்கு. டக்குன்னு கீழே விட்டுறாங்க கையை. அதை பார்த்ததும் பாக்யாவுக்கும் பாட்டிக்கும் ஒரே பயமாயிடுது. உடனே பாக்யா வந்து போயிட்டு செழியா செழியா சீக்கிரமா சீக்கிரமான்றாங்க. செழியன் இனியா ஜெனி எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. வந்ததுமே தாத்தா பாரு எழுந்திருக்கவே மாட்டேன்றாருடா, வந்து பாருடா பாருடா அப்படின்றாங்க. உடனே செழியன் வந்து தாத்தா என்னாச்சு தாத்தா, எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. என்னாச்சு தாத்தா, டயர்டா இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து நீ போய் உடனே டாக்டரை கூட்டிட்டு வான்றாங்க. செல்வி வந்து சொல்றாங்க, பக்கத்து வீட்டு டாக்டர் இன்னும் டியூட்டி கிளம்பல தம்பி, நீங்க போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க செல்வி. இனியா ஜெனி எல்லாம் எழுப்புறாங்க. தாத்தாக்கு என்னாச்சு, தாத்தா ஏன் எழுந்திருக்க மாட்டேன்றாங்க, தாத்தா எழுந்துருங்க தாத்தா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்றாங்க ஜெனி. இனியா ஒரு பக்கம் தாத்தாக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அழ, ஐயா வந்து நம்மளை விட்டு போயிட்டாரு பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஏய் செல்வி என்ன சொல்கிற, நீ பேசாமல் இருக்க மாட்டா, அமைதியாக இருக்க மாட்டா அப்படின்னதும் ஐயோ அம்மா இல்லைம்மா, ஐயாவோட கையெல்லாம் வந்து நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சுமா அப்படின்றாங்க. பாக்யா வந்து நெஞ்சு மேலே கையை வைக்கிறாங்க. நெஞ்சில் வந்து அந்த துடிப்பே இல்லை, உடம்பெல்லாம் நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. உடனே வந்து பாக்யாக்கும் பயங்கர அழுக வருது. அதுக்குள்ளார டாக்டரை கூட்டிகிட்டு வந்துடுறாரு செழியன். நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க அப்படின்றாங்க. பாட்டி மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. பாக்யா இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்துடுறாங்க. எதுவும் ஆகக்கூடாதுன்னு பாக்யா வந்து வேண்டிகிட்டே இருக்காங்க. செழியன் வந்து சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாமா டாக்டர், என்னாச்சுன்னு கொஞ்சம் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்டெத்து வச்சுட்டு ஹார்ட் பீட்லாம் பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து எல்லாரும் கொஞ்சம் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு டாக்டர், ஒன்றும் இல்லைல்ல, அவருக்கு நல்லா தானே இருக்காரு, ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்ட்டு பாட்டி வந்து கதறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க பெரியவர் வந்து தவறிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒட்டு மொத்த குடும்பமும் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. அப்படி ஒரு எபிசோடை தான் இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக எடுத்திருந்தாங்க. எந்த ஒரு இதுவுமே பிளாஸ்டிக்காக எதுவுமே இல்லாமல், நாடகத்தனமாக இல்லாமல் யதார்த்தமாக வந்து எடுத்திருந்தாங்க. அதுவே இன்னைக்கு எபிசோடு வந்து நல்லா இருந்தது. ஆனால் இந்த ஒரு கட்டம்ன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான கட்டம் தான். ஏன்னா சீரியல் ஸ்டார்டிங்லேருந்து யாருமே வெறுக்காத ஒரு கேரக்டராக தாத்தா கேரக்டர் இருந்தது இல்லையா? எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு கேரக்டராக இருந்தது. தாத்தா வந்து ராதிகா வீட்டுக்கு போனது, அங்கே வந்து கோபியை கலாட்டா பண்ணுறது, எப்போவுமே கோபிக்கு வந்து தாத்தா தான் சூப்பரான சவுக்கடியெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து இப்படி டக்குன்னு வந்து முடிச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் கொண்டாட்டம்னு காட்டினாங்க. அதோட வந்து அடுத்த நாளே இப்படி காட்டுறது பார்க்கும்போது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா பாக்யாவுக்கு வந்து தூண் மாதிரி பில்லர் மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் அதை வந்து இப்போ திடீர்னு முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் எபிசோட்ஸ் எல்லாமே எமோஷ்னலாக தான் இருக்கும். ஆல்ரெடி தாத்தா வந்து சொல்லியிருக்காங்க, கோபி வந்து எனக்கு எந்த இதுவும் பண்ணக்கூடாது சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாட்டி வந்து விடமாட்டாங்க. ஸோ பாக்யா தான் பண்ண போகிறாங்க. ஒரு மருமக அப்படின்ற கட்டத்தை தாண்டி ஒரு மகளாக அவங்க மாமனாருக்கு எல்லாமே செய்ய போகிறாங்க பாக்யா. ஸோ சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.